Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை உபாகமம் 18வது அதிகாரம் 13வது வசனம். Deuteronomy chapter 18 verse 13. உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாய் இருக்க கடவாய். You must be blameless before the Lord your God. Hallelujah. இன்றைக்கு இயேசு உங்ககிட்ட எதிர்பார்க்கிற காரியம் என்ன அப்படின்னா, உத்தமனாய் வாழு. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நீ அநேக பாவங்கள் செய்து கொண்டிருக்கிற, அநேக காரியங்கள் எனக்கு விரோதமாக நீ செய்து கொண்டிருக்கிற, அநேக தவறுகள் நீ செய்து கொண்டிருக்கிற, அநேக நாட்கள் பெருமையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற, நீ எல்லாவற்றிலிருந்து மனம் திரும்பி உத்தமனாய் வாழு என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நிறைய பேர் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா மற்ற எல்லாரையும் என்ன செய்வாங்க அப்படின்னா குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிதானே? இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களை குறை சொல்லுகிற கூட்டம் இன்னைக்கு பெருகி போயிருச்சு. அப்படிதானே? நம்ம நல்லது செஞ்சா கூட அவங்க என்ன செய்வாங்க, குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த தப்பு பண்றீங்க, அந்த தப்பு பண்றீங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏமாற்றி கொண்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, பொய் பேசி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, பொறாமையோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, அநேகரை பின்னாடி புறம் பேசுற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு எப்படி கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இயேசு எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை என்ன அப்படின்னா, உத்தமனாய் நீ வாழணும். நீ உன்னுடைய வாழ்க்கையில யாரும் குறை சொல்ல முடியாதபடி உத்தமனாய் வாழு, உத்தமனாய் வாழு என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். மகளே, நீ எந்த ஒரு காரியத்திலையும் பொய் சொல்லாத, நீ உண்மையாக இரு என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முடிவெடுங்க. யாரும் குறை சொல்ல முடியாதபடி நான் ஏசப்பாவுடைய பார்வைக்கு முன்பதாக நான் உத்தமனாய் வாழுவேன் என்று ஒரு முடிவெடுங்க. அநேக பாவ காரியங்கள், அநேக பொய் பேச்சுகள், அநேக காரியங்கள்ல கர்த்தருக்கு பிடிக்காத அருவருப்பான காரியங்கள், இப்படி எல்லா காரியத்திலிருந்து நீங்க ஏசப்பாவுடைய கிருபையில நீங்க விடுதலையாக்கப்பட்டு உத்தமனாய் ஒரு வாழ்க்கையை வாழுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இன்னைக்கு அநேக ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிறீங்க, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க, கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க. மனம் திரும்புங்க. கர்த்தர் நிச்சயம் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பத்தில் இருக்கிற பலவீனங்களை மாற்றுவார். நீங்க உத்தமமாய் வாழுகின்ற பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே யாரும் குறை சொல்ல முடியாதபடி ஆண்டவரே ஏசப்பா உங்களுக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழறதுக்கு இந்த நாள்ல பிள்ளைங்க தங்களை அர்ப்பணிக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை தகப்பனே ஏசப்பா உயர்த்துங்க. நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையை மாற்றுங்கப்பா. எல்லா பாவ கரைகள் எல்லாவற்றிலிருந்து ஆண்டவரே ஏசப்பா நீங்க நீக்கி போடுங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க. நீங்க ஏசப்பா சந்தோஷமாக வாழ வைங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மனுஷங்க கிட்ட நம்ம உண்மையா இருக்கிற மாதிரி, உத்தமமா இருக்கிற மாதிரி நம்ம ஏமாத்திரலாம். ஆனா கர்த்தருக்கு முன்பதாக நம்ம அப்படி செய்ய முடியாது. அதனால உத்தமமாய் வாழ்ற ஒரு வாழ்க்கைக்கு உங்களை அர்ப்பணிச்சு நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.